வணக்கம் தோழர்களே. இன்றைய குட்டி ஸ்டோரியிலேயே அதிர்ச்சிகரமான செய்தி தான் சொல்ல போறேன். இனிமேலும் உங்களுடைய ஆதார்கார்டு, பேன் கார்டு, உங்களுடைய ரேஷன் கார்டு செல்லாது. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, அப்புறம் நாங்க என்னங்க பண்ணுவோம்? இருங்க, நீங்க இந்தியர் தானா அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு உங்ககிட்ட ஒரு அடையாளம் வேணும். உங்ககிட்ட ஒரு அட்டை கேட்பாங்க. அதுக்கு தான் இத்தனை வருஷமும் இந்தியாவுக்கே ஒரே அட்டை ஆதார் அட்டை அப்படின்னு உருட்டி விட்டானுங்க. ஆதார் அட்டை மட்டும் இருந்தா போதும், இந்தியாவே நம்ம போயிடலாம், இந்தியாவில் இருக்க எல்லாருக்கும் ஒரே அட்டை ஆதார் அட்டை அப்படின்னானுங்க. கடைசியில் இன்னைக்கு என்னையா சொல்றாங்கன்னா, ஆதாரு செல்லாது, பேனு செல்லாது, அப்புறம் ரேஷன் கார்டு செல்லாது. அப்ப நீங்க இந்திய குடியுரிமையை நிரூபிப்பதற்கு உங்க கையில இந்த கார்டு இருந்தா செல்லாது. அப்புறம் எந்த கார்டு செல்லும்? உங்க கையில பாஸ்போர்ட் இருந்தா அது செல்லும். ஓட்டர் ஐடி, ஓட்டு போடுறதுக்கான கார்டு இருந்தா அது செல்லும். மத்தபடி இதெல்லாம் செல்லாது அப்படின்னு அறிவிச்சு விட்டுருக்கு ஒன்றிய அரசு. இந்தியாவில் இருக்கிற தனித்துவ அடையாள ஆணையம்னு ஒண்ணு இருக்கு. தனித்துவமா இந்தியர்கள் காட்டுறதுக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொடுக்கறது அதனுடைய வேலை. அந்த ஆணையம் தான் அந்த அதிர்ச்சி ஊட்டுகிற தகவலை சொல்லியிருக்கு. இனிமேல்லாம் எல்லாம் அப்படிதாங்க, இதெல்லாம் செல்லாது, இதெல்லாம் இருக்கும். ஏன் இந்த ஆதார் கார்டுக்கு எங்களை ஒல வச்சு அடிச்சு ஓட விட்டேயா? இந்த ஆதார் கார்டு இல்லாட்டினா உனக்கு செல்போன் சிம்மு கிடையாது, ஆதார் கார்டு இல்லைன்னா உனக்கு வந்து ரேஷன் கார்டு கிடையாது, ஆதார் கார்டு இல்லைன்னா பேங்க்ல எந்த வேலையும் பார்க்க முடியாது, ஆதார் கார்டு இல்லைன்னா உனக்கு மானியம் கொடுக்க மாட்டோம், ஆதார் கார்டு இல்லைன்னா ரேஷன் கொடுக்க மாட்டோம். எல்லாத்துக்குள்ளேயும் ஆதாரம் கொண்டு வந்து நுழைச்சு அம்புட்டு சித்திரவதை பண்ணீங்களே எங்களை. கடைசியில என்னையான்னு கேட்டா செல்லாதுன்னு போற போக்குல அறிவிக்கிறீங்க. இந்த நோட்டை செல்லாதுன்னு அறிவிச்ச மாதிரி. எதுக்கு அப்படி பண்ணாங்கன்னா, ஹிந்துஸ்தான்ற பத்திரிக்கை ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்துச்சான், ஒரு களப்பணி பண்ணி ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்களாம். அதுல நிறைய வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் ஆதார் கார்டு வச்சிருக்கிறாங்களாம், ரேஷன் கார்டு வச்சிருக்கிறாங்க. எனவே இதை அடையாளமா காமிச்சா யார் வேணாலும் காமிச்சு தப்பிச்சுப்பாங்க, அதனால இதை அடையாளமா காட்டக்கூடாது என்று அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்தியாவுல இருக்கிறவங்க அடையாளமா காட்டினா நீங்க தான் அடையாளமா காட்டுறதுக்கும் உங்களுக்கும் சேர்த்து அந்த பிரச்சனை. பொதுவா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, உழைக்கிற மக்கள்கிட்ட பெரும்பாலும் இந்த அடையாள அட்டைகள் இருக்காது. ஏதோ ரேஷன் கார்டு இருக்கும், அதுவும் செல்லாதுன்ட்டாங்க. வேற எந்த அடையாள அட்டையும் பொதுவா உழைக்கிற மக்கள்கிட்ட இருக்காது. நீங்க ஒரு ப பிறப்பு சான்றிதழை கூட அங்க தேடி கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு ஜாதி சான்றிதழ் இல்லாத பலரும் இருக்கிறாங்க, பல பூர்வ குடிமக்களே இருக்கிறாங்க, பழங்குடிகளே. அப்ப இந்த சிக்கல் நமக்கு நாளைக்கு வரப்போகுது. இந்தியாவுல பிறந்து பல தலைமுறையா இந்தியாவிலே இருந்து இந்திய ரத்தம் ஊறி போயிருக்கிற இந்தியர்களே உழைக்கிற மக்களா இருந்தாங்கன்னா காடு இல்லைன்னா நீங்க நாடு கடத்தப்படுவீர்கள். அதான் சூழல். இப்ப எதுக்கு ஏன்னு கேட்டா, வெளிநாடுகள்ல இருந்து வந்தவங்க யாரெல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க? பக்கத்துல இருக்கிற பாகிஸ்தானு, வியட்நாம்ல இருந்து வந்த ரோஹிந்தியர்கள், அப்புறம் ஈழத்துல இருந்து போர்ல இருந்து தப்பிச்சு வந்த ஈழத்தமிழர்கள், இவங்க எல்லாமே பாருங்களே, மேற்கு வங்கத்துல இப்ப கலவரம் நடந்துச்சுன்னா அங்க இருந்து வந்தவங்க. ஆக எல்லாமே சேர்த்து நீங்க பாத்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து நாட்டுல இருந்து வந்த தமிழர்களும் முஸ்லீம்களும் இந்த பிரச்சனைக்கு உள்ளாகிறார்கள். அவங்க கையில ரேஷன் கார்டு இருக்கு, ஆதார்கார்டு இருக்கு, எனவே அவர்களும் குடியுரிமை கொண்டாடுறாங்க. சோ அவங்களுக்கு நாங்க குடியுரிமை கொடுக்க மாட்டோம். குடியுரிமை பிரச்சனை பிரச்சனை வரக்கூடாதுன்னா ஓட்டர் ஐடியையும் பாஸ்போர்ட்டையும் தான் நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுலயும் ஒரு சபதம் எடுத்திருக்காரு நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடி. வெளிநாடுகள்ல இருந்து இங்க குடியேறின ஒரு ஆளை கூட மிச்சம் விடாம அடிச்சு விரட்டின பிறகுதான் இந்த பிரச்சாரத்தை நாங்க ஓஞ்சு விடுவோம், இந்த பிரச்சாரத்தை கைவிடுவோம் அப்படின்னு இருக்காங்க. எந்த பிரச்சாரம் ஏன்? குடியுரிமை பிரச்சாரத்தை அப்பதான் விடுவாங்களாம். ஒரு ஆள் கூட பாக்கி இருக்க கூடாதான், எல்லாத்தையும் கெட் அவுட் பண்ணிட்டு தான் வேலையை முடிப்பாராம். எங்க வெளிநாட்டுக்காரனை விரட்டுறேன் விரட்டுறேன்னு சொல்லி உள்நாட்டுக்காரனையும் சேர்த்து விரட்ட போறாங்க. கவனமா இருங்க மக்கா. வாய்ப்பு இருக்கிறவங்க பிறப்பு சான்றிதழ் வாங்கி வச்சிருப்பீங்க, அதை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. வேற ஓட்டர் லிஸ்ட் இல்லாதவங்க ஓட்டர் ஐடி வாங்கி வச்சுக்கோங்க. இருக்கிற அடையாளத்துக்கு பிறப்பு சான்றிதழ் மட்டும் கிடையாது, இருப்பிட சான்றிதழ். இப்போ உங்கள் கையில என்னெல்லாம் வாங்க முடியுமோ வாங்கி பத்திரமா பாதுகாப்பா வச்சுக்கோங்க. இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக இருந்து வரவே இஸ்லாமியர் என்கிற காரணத்தினால சிஏஏ சட்டத்தை வச்சு அவர் இந்தியாவில் இருக்கக்கூடாதுன்னு சொன்ன கும்பல் தான் இந்த பாஜக கும்பல். பத்திரமா இல்லைன்னா நம்மளையும் நாடு கடத்தி விட்டுருவாங்க. கவனமா தேவையான தஸ்தாவேஜஸ்களை, தேவையான அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க.